காஞ்சிபுரத்திலே விசேஷமாக தபஸ்காமாட்சிக்கு என்ன ஒரு விசேஷம் உண்டோ அதே அளவு விசேஷம் அன்னை வாராகிக்கும், வாராகியின் சொரூபமாக இருக்கக்கூடிய அன்னை மகாவார்த்தாளிக்கும் உண்டு. இந்த காயத்ரி மன்றத்தின் சிறப்பாகவும் மிகவும் உக்ரமான ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய வாராகியின் ரூபம் அன்னை மகா வார்த்தாளிம் என்று சொல்லப்படக்கூடிய வாராகியின் சொரூபம். நிச்சயமாக வண்டி வாகன விபத்துகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். சொற்பமான ஆயுள் இருக்கக்கூடியவர் கூட தீர்க்க ஆயுள் வழங்கக்கூடிய அன்னையாகவும், தர்மத்தை ரட்சிக்கக்கூடியவளாகவும், எந்த ஒரு செயல் செய்தாலும் அது அரணாக விளங்கக்கூடிய அன்னை அன்னை வார்த்தாளி, பலியில் ஏற்றுக்கக்கூடிய பலி தேவதையாகவும் அன்னை இருக்கக்கூடியதால் அன்னை காமாட்சிக்கு காவலாக மட்டுமல்லாமல் அவளை வணங்கக்கூடிய அனைத்து பக்தர்களின் உள்ளத்திலும் அவர்கள் இல்லத்திலும் நிறைந்து அவர்களை காத்து ரட்சிக்கக்கூடியவளாக இருக்கக்கூடியவள் அன்னை மகாவார்த்தாளி. காயத்ரி மண்டபம் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் திருக்கோயில் உள்ளே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள். நமோ வாராகி. குண்டலினி புரவாசனி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ரீ மனோமணி வாராகி நமஸ்துதே. அஷ்டாலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரநாசினி இஷ்டக்காம பிரதி வாராகி நமஸ்துதே. ஓம் கும் குருப்யோ நமக. என் குருநாதர் காமாட்சிதாச சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். குரு வாழ்க, குருவே துணை. என் குருநாதர் காமாட்சிதாஸ் சுவாமிகளின் திருப்பாத கமலம் சரணம். நமோ வாராகி. இந்த 64 வாராகியின் விசேஷ தொகுப்பிலே இன்றைய தினம் நாம் அன்னை மகாவார்த்தாலிம் என்று சொல்லப்படக்கூடிய வாராகியின் அற்புதமான சொரூபத்தை பார்க்கலாம். எல்லாருமே எல்லா கோவிலுக்கும் போகலனா கூட இந்த ஒரு கோவிலுக்கு நிச்சயமாக போயிருப்பீங்க. அதுதான் அன்னை காஞ்சி காமாட்சியின் திருவாலயம். அன்னை காஞ்சி காமாட்சியின் திருவாலயத்திலே எப்படி அந்த பராசக்தி பராசோடசின் அருகாமையில் மகாவராகி வீற்றிருக்கிறாளோ அதே போன்று அன்னை காமாட்சி இந்த காமாட்சியின் அருகாமையில் நின்ற கோலத்தில் சதுர்புஜத்தில் கிரண்ட மணிமகுடத்துடன் திரிநேத்திரத்துடன் அன்னை அனைவருக்கும் அருள்பாவித்து கொண்டிருக்கிறாள். அன்னையின் 4 திருக்கரங்களிலே சங்கு, சக்கரம், உலக்கை, ஏற்கலப்பையுடன் குருக்குள்ளையாகவும் மகாவார்த்தாளியாகவும் அன்னை அருள்பாவித்து கொண்டிருக்கிறாள். காஞ்சிபுரத்திலே விசேஷமாக தபஸ்காமாட்சிக்கு என்ன ஒரு விசேஷம் உண்டோ அதே அளவு விசேஷம் அன்னை வாராகிக்கும், வாராகியின் சொரூபமாக இருக்கக்கூடிய அன்னை மகாவார்த்தாளிக்கும் உண்டு. இந்த காயத்ரி மன்றத்தின் சிறப்பாகவும் மிகவும் உக்ரமான ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய வாராகியின் ரூபம் அன்னை மகா வார்த்தாளிம் என்று சொல்லப்படக்கூடிய வாராகியின் சொரூபம். எத்தனை பேர் நம்ம காஞ்சி காமாட்சி கோவிலுக்கு சென்று உள்ளே இருக்கக்கூடிய கருவறை பிரகாரத்திலே இருக்கக்கூடிய வாராகி கண்டிருக்கிறோம் என்று தெரியாது. ஆகையால் நிச்சயமாக அன்னை அபிஷேகம் செய்யக்கூடியவர்களும் மற்றும் புடவை வஸ்திரம் காஞ்சி காமாட்சிக்கு செலுத்தக்கூடியவர்களுக்கு அன்னை வாராகியை, வார்த்தாளி ரூபத்தில் இருக்கக்கூடிய அன்னை வாராகியை நமஸ்காரம் செய்வதற்கான பாக்கியம் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இருந்தாலும் உள்ளே சென்று அருகாமையில் அன்னை காமாட்சியை தரிசனம் செய்பவர்கள் நிச்சயமாக வாராகியின் திருக்காட்சியும் கண்டிருப்பார்கள். அவ்வாறு காணாத பக்தர்கள் மறுதினம் நீங்கள் எப்போது காமாட்சி கோவிலுக்கு சென்றாலும் கூட அபிஷேகம் மற்றும் அன்னைக்கு புடவை சாத்த வேண்டிய சூழ்நிலை வந்தால் நிச்சயமாக காமாட்சியை கண்டு அன்னைக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய காயத்ரி மண்டபத்திலே இருக்கக்கூடிய வாராகி சதுர்புஜம் கொண்டு ரௌத்ர ரூபமாக மிகவும் உக்ரமானவளாகவும் வர்ணனை செய்யப்பட்டிருக்கக்கூடிய மகாவார்த்தாளியை வணங்கினால் நிச்சயமாக வண்டி வாகன விபத்துகளிலிருந்து தவிர்த்து கொள்ளலாம். சொற்பமான ஆயுள் இருக்கக்கூடியவர்கள் கூட தீர்க்க ஆயுள் வணங்கக்கூடிய அன்னையாகவும், தர்மத்தை ரட்சிக்கக்கூடியவளாகவும், எந்த ஒரு செயல் செய்தாலும் அது அரணாக விளங்கக்கூடிய அன்னை, அன்னை வார்த்தாளி, பலிகள் ஏற்றுக்கக்கூடிய பலி தேவதையாகவும் அன்னை இருக்கக்கூடியதால், ஆக அன்னை காமாட்சிக்கு காவலாக மட்டுமல்லாமல் அவளை வணங்கக்கூடிய அனைத்து பக்தர்களின் உள்ளத்திலும் அவர்கள் இல்லத்திலும் நிறைந்து அவர்களை காத்து ரட்சிக்கக்கூடியவளாக இருக்கக்கூடியவள் அன்னை மகாவார்த்தாளி. காயத்ரி மண்டபம் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் திருக்கோவிலுள்ளே காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறாள். இவளை நீங்கள் எப்படி தபஸ்காமாட்சியை வணங்க செல்கிறீர்களோ அப்போ நிச்சயமாக நீங்கள் வாராகியை காணாமல் வரவே முடியாது. ஆகையால் இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களும் வாராகி உபாசகர்களும் காமாட்சியின் திருவாலயம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் காமாட்சியை கண்டு வாராகியை தரிசனம் செய்து அவளின் பரிபூர்ணமான அருட்கிருபைக்கு பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும். எப்போதெல்லாம் நீங்கள் வாராகியை சென்று தரிசனம் செய்கிறீர்களோ வராகிக்கென்று சிறப்பான முத்திரை இருந்து இந்த வாராகி முத்திரையை அம்பாள் முன்னால் செய்து அவளின் பரிபூர்ணமான அருளை பெறுங்கள். அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே தேவி உபாசனையில் இருக்கக்கூடியவள் யோனி முத்ரா நமஸ்காரம் செய்வது விசேஷம். ஆக அவ்வாறு அவரவர்கள் அவர்களோட குருவிடம் சென்று அன்னையின் விசேஷமான வராக முத்திரை, அம்பாளுக்கு உண்டான அனைத்து முத்திரைகளையும் கற்றுக்கொண்டு அன்னை முன்னாடி ஆத்மார்த்தமாக முத்ரா அனைத்தையும் முத்ரா விதானங்களை முழுமையாக பெற்றுக்கொண்டு அன்னை முன் ஜபம் செய்து முத்திரைகள் செய்து அவளின் பரிபூர்ணமான ஆசீர்வாதம் பெற்று தோல்வி என்ற ஒன்றைக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நிச்சயமாக அனைவராலையும் அடைய முடியும். இந்த வார்த்தாளியை வணங்கும் போது குங்குமத்தை அம்பாளுக்கு வைத்து எடுத்துக்கொண்டு வந்து வெளியூர், வெளிநாடு, தூரதேச பிரயாணங்கள், தனியாக ஏதாவது காரியங்களுக்கு செல்லும்போது வைத்து கொண்டீர்களானால் அன்னையே உங்களுக்கு துணையாக வந்து உங்களை ரட்சிப்பதாக ஐதீகம். ஆக காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அன்னை வாராகியையும் தரிசனம் செய்து அவளின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தோடு வெற்றியை பெற்று வாழ்விலே இனி எல்லாம் ஜெயம் என்னும் உன்னத நிலை அடையுங்கள். ஓம் நமோ வாராகி.